கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ரெண்டாவது, இந்த வார பலன்கள் வந்து இந்த இந்த வாரத்துக்கானது, அதாவது மார்ச் பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய வார பலன்கள் பற்றி தான் அப்படி பேச போகிறோம். அதே மாதிரி யாரும் நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்க. எப்போல்லாம் டைம் கிடைக்கிறதோ we will try to respond to it. இந்த வாரத்தில் என்ன கிரக சஞ்சாரங்கள்ல ரொம்ப முக்கியமான மூன்று கிரகங்கள்னு சொல்லுவோம். அதுல ஒரு முக்கியமான ராஜ கிரகம் செவ்வாய், அப்புறம் சுக்கிரன் சனி ரெண்டுமே காலபுருஷனுக்கு பதினோராம் வீடுன்னு சொல்லக்கூடிய கும்பத்தில் உட்கார்ந்துருக்கிறது. ரெண்டாவது பார்க்கும்பொழுது இந்த சூரியன் என்ன பண்றாருன்னா கிளம்பி அதான் உங்களுக்கு வந்து இப்போ பங்குனி மாதம் ஆரம்பிச்சுடுது. ஸோ போன வாரத்தோட எண்ட்லேயே தான் கனெக்ட் ஆயிருந்தது. இப்போ பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் வீடு. சூரியன் புதன் ராகு மீனத்தில், பதினோராம் இடம் லாபஸ்தானத்துல கும்பத்துல செவ்வாய் சுக்கிரன் சனி, ராஜகிரகம் ஜீவகாரகன் குரு லக்னத்துல மேஷத்துல. ஸோ கேது வந்து உங்களுக்கு இதுல கன்னியில உட்காந்துருக்கிறது. ஸோ பேசிக்கலி இதை வச்சுதான் வந்து கிரக சஞ்சாரங்கள் வச்சு தான் வந்து இந்த வாரத்துடைய பலன்கள் எடுக்க போகிறோம். இந்த வாரம் வந்து மிதுனம் கடகம் சிம்மம் இந்த மூணு கட்டங்களையும் சந்திரன் தாண்டுவார். ஸோ அதற்கான பலன்களும் சேர்த்து தான் இந்த வாரத்துடைய பகுதிகளில் பலன்களாக பார்க்க போகிறோம். ஆனால் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்து இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு லாபஸ்தானம் ஃபுல் பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபங்கள் கொடுக்கும். நண்பர்கள் மூலியமா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் சண்டைகள் வந்து ஆனால் நிவர்த்தி ஆகும். மூத்தவங்க மூலியமா சின்ன சின்ன வாக்குவாதங்கள் சண்டைகள் வரும், ஆனால் நிவர்த்தி ஆகிடும். ஆனால் காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா அதில் ராஜகிரகம் உங்கள் ராசி அதிபதியே போய் அங்கே தான் உட்காந்துருக்காரு, பதினொன்று தான் உட்காந்துருக்காரு. ஸோ அதனால கைக்கு காசு பணம் கொட்டும். ஆனால் வாழ்க்கை துணை கூட எப்பவுமே சின்ன சின்ன சங்கடங்கள் கொடுக்கலாம். எதிர்பாராமல் ஃபேமிலிக்குள்ளே சேர்ந்து வாழ முடியாமல் ஏதாவது சிக்கல்கள் கொடுக்கலாம். இல்லை அவரு ஊருக்கு போகலாம். இந்த மாதிரி ஏதாவது வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக கண்டிப்பாக கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிற மாதிரி நிலைமைகள் ஏற்படும். ரெண்டாவது, அந்த சூரியன் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல புதன் ராகுவோட சேர்ந்துருக்கிறதுனால சிஸ்டம் இல்லைன்னா மொபைலு, லேப்டாப்பு, இன்ஸ்ட்ருமெண்டேஷன், ஒயரிங் மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் கொஞ்சம் மாற்றங்கள் கொடுக்கும். பழுது பார்க்க வேண்டிய அம்சங்கள் கொடுக்கலாம், இல்லை மாற்ற மாதிரி அம்சம் அப்டேட் பண்ணிக்கிறது அம்சங்கள் கொடுக்கும். ஒன்று. இன்னொன்று ஜீவகாரகன் குரு பேசிக்கலாக லக்னத்தில் உட்காந்துருக்காரு. அதனால he is going to be very good to you. ஏன்னா வந்து அது குரு இப்போ பரணி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரம்லாம் பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ உங்கள் வீட்டில் நிறைய நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது, எல்லாத்துலேயுமே ஒரு திருப்தி, மேன்மை கொடுத்துட்டுருக்குன்னு சொல்லுவோம். So basically it is going to be good. இந்த வாரம் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக அமைஞ்சிருக்கு. ஒரு டிராவல் கண்டிப்பாக இருக்கும் இந்த வாரம். ரெண்டாவது கொஞ்சம் மனசு தெளிவில்லாத மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. இந்த ரெண்டு தான் வந்து இந்த வாரத்தோட ரொம்ப முக்கியமான டிஸ்டர்பன்ஸ். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, சூப்பராக இருப்பீங்க. ஸோ சந்தோஷம்னு பார்த்தா எழுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசியில் ரிஷப லக்னத்தை சார்ந்த நபர்களுக்கு, அதாவது உங்களுக்கு பகை அப்படின்னு சொன்னா அது குரு தான். ஏன்னா ரிஷப ராசின்னு சொன்னாவே சுக்கிரன் தான் அந்த வீட்டிற்கும் உங்களுடைய லக்னத்திற்குமான அதிபதி. அதுல குரு போய் விரயஸ்தானத்துல பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்தாலும் உங்க ராசி அதிபதியுடைய நட்சத்திர சாரத்துல பிரயாணம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பா சுபகாரியங்கள் சம்பந்தப்பட்டது, பெண்கள் சார்ந்த விஷயங்களுக்கு, குழந்தைகளுக்காக செலவு பண்ணுவீங்க. ரெண்டாவது வேலைகள்ல நூறு சதவீதம் மாற்றம் ஏற்படும். வேலை இல்லாத ஆட்களுக்கு வேலை கிடைக்கும். வீட்டுல பெரியவங்க கொஞ்சம் எதிராக தான் இருப்பாங்க. கொஞ்சம் சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாமே சேர்ந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா பகை பகைவை உணர்வுல வந்து பாராட்டாமல் இருக்கிறது நல்லது. எல்லாரையும் நண்பர்கள் மாதிரி எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னொன்று லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல, அதாவது உங்க ராசி லக்னத்திலிருந்து பார்க்கும்பொழுது சூரியன், புதன், ராகு மூணுமே சேர்ந்து இருக்கிறது. அப்பா மூலியமா லாபம், சித்தப்பா மூலியமா லாபம், வீட்டுல பெரியவங்க மூலியமா லாபங்கள் கொடுக்கும். ஆனா சண்டையாகி எல்லாமே நடக்கும். எதுவுமே வந்து ஈஸியா நடக்காது. ஒரு சின்ன தகராறு, ஒரு சின்ன கோணல், இந்த மாதிரி ஏற்பட்டு தான் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும்னு சொல்லலாம். அதுல என்னன்னா சூரியன், புதன், ராகு மூணுமே சேரும் பொழுது அது கொஞ்சம் எண்ணங்கள்லாம் வீட்டுல பெரியவங்களுக்குலாம் கொஞ்சம் தாறுமாறாக தான் இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது தனஸ்தானம், உபஜயஸ்தானம், சுகஸ்தானம், இந்த மூன்று ஸ்தானங்கள்ல சந்திரன் கிடக்கிறதுனால கண்டிப்பா காசு பணத்துக்கு எந்த விதமான பாதிப்புகள் கிடையாது. அது மாதிரி பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு வந்துடும். So this is the basic thing. இந்த வாரம் முழுக்க முழுக்க காசு பணம், வேலை நிமித்தமான விஷயங்கள் இதெல்லாம் ஓடும். முழுக்க முழுக்க பிஸியாகவே இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கப்படுது. அதில் சந்தோஷங்கிறது கம்மி, அறுபது பர்சன்ட். பொருள் நிமித்தமான வேலை நிமித்தமான ஒரு ஏற்றம் தான் அதிகம். அது எண்பது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான ஒரு வாரம்னே சொல்லலாம். ஏன்னா உங்க ராசி அதிபதி போய் உட்கார்ந்துருக்காரு ஜம்முன்னு. சூரியன், புதன், ராகுவோட, அது ராகு புதனுடைய நட்சத்திர சாரத்துல ஓடிட்டு இருக்கு. ஸோ புதன் தான் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கார். அதனால பொதுவாகவே பார்க்கும் பொழுது உங்களுக்கு வேலை தொழில் அந்தஸ்துகள்ல மாற்றங்கள் கொடுக்கும். சில பேருக்கு பதவிகள் கொடுக்கும், சில பேருக்கு இடமாற்றங்கள் கொடுக்கும். இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போற மாதிரி வரும். சில பேர் ஆன்மீக பயணங்கள் போயிட்டு வருவீங்க.
இன்னொன்று, லாபஸ்தானத்துல குரு வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. அது சுக்கிரனுடைய வீட்டுல போவார். கண்டிப்பா வண்டி வாங்குவீங்க. நூறு சதவீதம் வண்டி வாகனங்களுக்கான பிராப்தம் ஏற்படுறது. உங்க வீட்டுல பொன் குழந்தைகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். யதார்த்தமான பல விஷயங்கள் நடந்தாலும் செவ்வாய், சனி, சுக்கிரன் மூணுமே சேர்ந்து இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள்ல லாங் டிராவல் போகும்பொழுது கவனமா இருக்கணும். வீட்டுல பெரியவங்களோட உடல்நிலைகள்ல கவனமா இருக்கணும். ஒரு சில பேருக்கு இடுப்பு பட்டம் ஆசிரவாயு சம்பந்தப்பட்ட பகுதிகளில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும். பெண்கள் உடல்நிலைகள்ல கவனமா இருக்கணும். நல்ல விஷயத்துக்கு செலவு பண்றது தப்பு கிடையாது. ஆனா நண்பர்கள் கூட பேசும்பொழுதும் வாக்குவாதங்கள் பண்ணாம இருக்கிறது நல்லது. ஸோ பேசிக்கலி என்னன்னா, சந்தோஷம்ங்கிறது எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்துடைய முதல் பகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நாள் சந்திரன் வந்து பன்னிரெண்டாம் இடம் வைரஸ் விரயஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு. விரயஸ்தானம்னு சொன்னா உங்களுக்கு என்னது? மிதுனம். ஸோ மிதுனம், துலாம், கும்பம் மூணுமே இன்டர் கனெக்ட் ஆகுது. அதனால அது ரொம்ப முக்கியமா தூக்கமின்மையினால கஷ்டப்படுறது, ஒரு சங்கடங்கள்னால கடன்னால பிரச்சனை கொடுக்குது. எவ்வளவு வந்தாலும் பணம் பத்த மாட்டேங்குதுங்கிறத டென்ஷன், உடல்நிலைகள் பாதிப்பு, மருத்துவத்திற்காக முதல் ரெண்டு நாட்கள் கொஞ்சம் செலவழிப்பீங்க. அதுக்கப்புறம் பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு அந்த மூன்று நாட்கள் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் அதிகமாக இருக்கு. ஏன்னா சந்திரன் அந்த இடத்த காசு பண்றதுனால சில விஷயங்கள் நல்லது நடந்தாலும் சில விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்காம நடக்கக்கூடிய செலவுகள், உடம்பு பாதிப்பு, கன்ஃபியூஷன், வேலை பெண்டை கலட்டுதுடா கடவுளே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வேலை மாற்றத்துக்கு நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. அந்த வேலை மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். ஸோ மோரார்லெஸ் பார்க்கும்பொழுது பெரிய இஷ்யூஸ் கிடையாது. ஆனாலும் இந்த வாரம் கொஞ்சம் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டிய வாரம். மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் உங்களை ஆட்டம் கட்டம், அதாவது உங்களை கையிலே பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு சிறப்பாக இருப்பீங்க. ஆனால் அது வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி பெரிய விஷயம். இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் நல்ல பணம் வரும், எதிர்பார்க்கக்கூடிய பணம் வரும். குரு சந்திரன் சேர்க்கை ஏற்படும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஒரு பெரிய பண வரவு, எதிர்பார்க்கக்கூடிய லாபங்கள் இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் நடக்கும். So all the very best. சந்தோஷம்ங்கிறது எண்பது, பொருளாதார ஏற்றம் அறுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வாரத்தோடைய முதல் பகுதிகளிலே உங்களுக்கு பணம் வரும். முதல் பகுதினா பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இந்த மூன்று நாட்கள்லேயே பணம் வரும். எதிர்பாராம நட்புகள் உருவாகும். நிறைய பிரச்சனைகள் கொஞ்சம் சால்வ் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. சென்டர் ஆஃப் the வீக்னு சொல்லக்கூடியது இருபது, இருபத்தி ஒன்று அந்த ஒரு காலகட்டங்களில் பயணங்கள், தூக்கமின்மை, நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு. அப்புறம் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷர் இருந்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய பண வரவுகள், திருப்தியான விஷயங்கள் நிறைய நடக்கும். So centre of the week கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பெரிய பாதிப்புகள் கிடையாது. எட்டில் வந்து சூரியன், புதன், ராகு மூணுமே போகிறதுனால கொஞ்சம் ப்ரெஷர் தான். வீட்டில் எல்லாமே எல்லா இடத்துலையுமே அடி விழுகிற மாதிரி இருக்கும். என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. வீட்டில் பெரியவங்க எல்லாம் கொஞ்சம் நமக்கு எதிராக இருக்கிற மாதிரி இருக்கும். இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளுற மாதிரி சுச்சுவேஷன் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பட் இந்த கால நிலைமைகள்ல பணத்துக்காக பிரச்சனைகள் வந்து இழுக்கக்கூடாது. பணத்துக்காக பிரச்சனைகள் வந்து பெருசாக்கக்கூடாது. கடன் யாருக்கா திருப்பி கொடுக்கணும்னா மெதுவாக சொல்லி அவங்கள வந்து அரவணைச்சு போகிறது நல்லது. ஏன்னா செவ்வாய், சுக்கிரன், சனி எல்லாமே சேர்ந்து இருக்கிறது.
மெயினாக மூத்தவங்க மூலியமா பிரச்சனைகள், நண்பர்கள், சகோதர சகோதரிகள் மூலியமா நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால அது பெருசாக்காம பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அந்த இடத்துல குரு வந்து மேஷத்தில் உட்கார்ந்து இருக்கிறதுனால சம்டைம்ஸ் உங்களுக்கு அதாவது இப்போ தெரியறது பெனிஃபிட்டாக இருந்தாலும் லேட்டர் ஸ்டேஜில் நிறைய பிரச்சனைகள் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனால் இந்த வாரம் நிறைய பக்குவமான விஷயங்கள் நீங்களே கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக தான் இருக்கும். பெண்கள் உடல்நிலைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும், மற்றபடி நல்லா இருக்கு. ஸோ சந்தோஷம்னா அறுபத்தஞ்சு, பொருளாதார ஏற்றம்னா எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னிராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யதார்த்தத்தை விரும்பக்கூடிய நபர்கள் எப்பவுமே யதார்த்தமா இருக்கணும்னு நம்புவீங்க. லக்னத்துல கேது இருக்கிறதுனால சில கன்ஃபியூஷன்லாம் கிளாஸ் ஆயிட்டு இருக்கு. கேது சந்திரனை கடக்கிறது. அதனால நம்ம வீட்டுல பெரியவங்க பாட்டிலாம் இருந்தாங்கன்னா அவங்களாம் உடம்பு கவனமா பார்த்துக்கணும். ஏன்னா அம்மா பாட்டி அவங்களாம் கொஞ்சம் உடம்பு கவனமா இருக்கணும். அசிடிட்டி, வயிறு கொஞ்சம் உபத்திரம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கும். It's has to be taken care properly அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது கன்னி ராசி நண்பர்களுக்கு கலத்திரஸ்தானம் வந்து சனி செவ்வாய் சுக்கிரன்லாம் சேர்ந்துருக்கும் பொழுது பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள்லாம் வந்து வாழ்க்கை துணைக்கு ஏற்படலாம். இல்லைன்னா வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன சக்க சங்கடங்கள் வந்து நிவர்த்தி ஆகலாம். எட்டுல சூரியன் புதன் ராகு எல்லாம் கிராஸ் ஆகுறாங்க. ஸோ பொதுவாக வந்து சாரி ஏழாம் இடத்துல கிராஸ் ஆகிறாங்க. ஸோ அப்போ பொதுவாக வந்து விவாதங்கள் மட்டும் தவிர்க்க வேண்டிய நிர்பந்தம் வரும். எதிர்பாராம பணவரவுகள் நிறைய இருக்கும். ஆனால் என்னன்னா அடிவயிறு உஷ்ணம், அஜீரண கோளாறுகள் இதெல்லாம் மட்டும் பிரச்சனை கொடுக்கும். தெய்வ அனுகிரகம் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அதனால பெரிய இஷ்யூஸ் கிடையாது. நினைச்சது எல்லாமே ரொம்ப சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய ஒரு பிராப்தம். ரொம்ப முக்கியமாக அப்ளிகேஷன்லாம் போட்டிருந்தீங்கன்னா அது முடிஞ்சிடும். சண்டை போட்டு பல விஷயங்கள் ஜெயிக்கிற மாதிரி வரும். அதாவது போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் இந்த வாரம் ஏற்படுறதுன்னு சொல்லலாம். ஸோ பேசிக்கலி சந்தோஷம்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு நல்ல வழிபாடாக இருக்கும். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரெல்லாம் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் செக்டார்ல இருக்கீங்களோ அவளுக்கெல்லாம் நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும். பணம் காசு கொஞ்சம் நல்லா வரும். எதிர்பார்க்கக்கூடிய பண வரவுகள் ரொம்ப திருப்தியாக இருக்கும். மனம் ரீதியாக உளைச்சல்கள் நிவர்த்தி பெறும். மனைவி மூலியமாக பெரிய சந்தோஷம், கணவன் மூலியமாக பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அருமையான பெண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள். ஏன்னா சுக்கிரன் மேல குரு கிராஸ் ஆறார், அது மேஷத்தில் கனெக்ட் ஆகிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு பெண் குழந்தை வாரிசு உருவாகக்கூடிய காலகட்டம். நிறைய பேர் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, கிரகப்பிரவேசம் பண்றது, இந்த மாதிரி பல நல்ல காரியங்கள் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருப்பீங்கன்னு சொல்லலாம். பேசிக்கலி அதுதான் ரியாலிட்டி. ரெண்டாவது பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்துல செவ்வாய் சுக்கிரன் சனி கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது.
சேர்ந்திருக்கு.
ஏன்னா செவ்வாய் சுக்கிரன் சனி எல்லாமே சேரும் பொழுது பஞ்சமஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது மனமுருகி முருகனை பிரார்த்திக்கும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். இல்லைன்னா நிறைய டென்ஷன் கொடுக்கும், நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி படபடக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். குழந்தைகளுக்கு வந்து ஹீட்டு, உடம்பு பாதிப்பு இந்த மாதிரிலாம் இருக்கும். நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இளநீர் குடிக்கிறது நல்லது. நான் ஐயனார் வழிபாடு பண்றது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஐயனார். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு B P, sugar, cholesterol hundred percent கவனமா இருக்கணும். கனிம வளம் சம்பந்தப்பட்ட, இரும்பு சம்பந்தப்பட்ட, அதே மாதிரி உங்களுக்கு இந்த கல் மணல் கட்டுமானம், சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு சூப்பராக இருக்கும். அவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். வேலை பெண்டகல்ட்டும். அதே மாதிரி சொந்த பந்தங்கள், ரத்த பந்தங்கள் கிட்ட நிறைய பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி வரும். ஒன்று. ரெண்டாவது பார்க்கும்பொழுது காலபுருஷனுக்கு பதினோராம் இடம் இருக்கிறனால உங்களுக்கு அது லாபமாக தான் கொடுக்கும். லாஸ்ட்ல கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு வழக்கு எதுவாக இருந்தாலும் சக்சஸ் கொடுக்கும். ஒரு பெண் மூலியமா பெரிய லாபங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரம். பெண்களுக்கு பொதுவாக உடம்பு மட்டும் கவனமா இருந்தால் போதும், மற்றபடி எல்லாமே சிறந்து விளங்கும். இன்னொன்று, சந்திரன் இந்த வாரத்துல வந்து முதல் ரெண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா மிதுனத்துல தான் உட்கார்ந்துருக்க போறார். அதுக்கப்புறம் கடகத்துக்கு வருவார். எப்போ பத்தொன்பதுக்கு அப்புறம் தான் கடகத்துக்கு வருவார். ஸோ அப்போ அதுக்கப்புறம் ரெண்டு நாள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும், பயங்கர சந்தோஷமா இருப்பீங்க, நினைச்சதெல்லாம் கை கூடும், எல்லாமே ஒரு திறமையுடன் செயல்படுத்தக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஸோ it's is very குட்னு சொல்லலாம். ஸோ மோரார்லெஸ் வந்து இந்த வாரம் வந்து எப்படி சொல்லலாம், கட்டுக்கோப்பாக இருக்கணும், ரொம்ப ரூல்ஸ் பேசுறது, நம்ம வழிமுறைக்கு ஏற்ப மாதிரி ஈகோ ரொம்ப அதிகமாக இருக்கிறது, இதெல்லாம் நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செஸ்ட்டு, லங்ஸு, ஃபேமிலி இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய இஷ்யூஸ் கிடையாது, நல்லா இருப்பீங்க. சந்தோஷம்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு, ஏற்றமான வழிபாடு. தனுசு ராசி அல்லது தனுசு லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு மெயினா வந்து இடம் பொருள் ஏவல் அறிந்து பேச வேண்டும் அப்படிங்கிறத சொல்லணும். வண்டி வாகனங்கள்ல நூறு சதவீதம் கவனமா போகணும். ஏன்னா சனி, செவ்வாய், சுக்கிரன் மூணுமே சேர்ந்து இருக்கிறது. அண்ணன் தம்பி சகோதரர்கிட்ட பேச்சுவார்த்தைகள் கவனமா இருக்கணும். தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். பேரு வந்து நண்பர்கள்கிட்ட பேசும்பொழுதும் கவனமா இருக்கணும். புது வண்டி வாங்குறது, மாத்துறது, இது எல்லாமே நடக்கும். ரெண்டாவது, அம்மாவுடைய உடல்நிலைகள்ல சற்று அக்கறை தேவை, ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, குழந்தை பிராப்தத்துல நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கறது. குழந்தையோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும், நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். ஆனால் மனசு எப்பவுமே ஒரு மாதிரி சங்கடத்தை கொடுக்குற மாதிரி, ஒரு ப்ரெஷர் கொடுக்குற மாதிரியே இருக்கும். அது ஒண்ணுதான் தகராறே தவிர மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்க நினைச்சது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி அடையக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ தனுசுவை பொறுத்த வரைக்கும் டென்ஷன் கொஞ்சம் குறையும். அட் the same time தெய்வ அனுகிரகம் இருக்கிறனால அதெல்லாம் வந்து பெரிய இஷ்யூஸ் கொடுக்காது. ஏழுமலையான் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சந்தோஷமும் சரி, பொருளாதாரமும் சரி, சரி சமமாக எழுபது சதவீதம் இருக்கிறது. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சை மட்டும்தான் கவனமா இருக்கணும். செவ்வாய், சனி, சுக்கிரன் சேரும்பொழுது உங்க பேச்சினால், உடம்பு பாதிப்பினால், வாழ்க்கை துணையின் உடம்பின் டிஸ்டர்பன்ஸ்னால கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கலாம். உங்க பேச்சு கொஞ்சம் மனசுக்கு சங்கடங்கள் கொடுக்கலாம். அதை மட்டும் விட்டு கொடுத்து போறது நல்லது.
இன்னொன்று, சூரியன் புதன் ராகுலாம் சேரும்பொழுது மொபைலில் டிரான்சாக்ஷன்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். நிறைய பேர் வந்து ஜிபே பண்ணுறேன், ஃபோன்பே பண்ணுறேன், இல்லை வேற எங்கேயும் ஆர்டிஃபிஷியலாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன்லாம் சொல்லும்பொழுது நிறைய டேட்டா தெஃப்ட் ஆகும். புதன் ராகு சேரும்பொழுது அந்த இடத்துல குருவுடைய வீடு ஒன்று. ரெண்டாவது, வண்டி வாகனங்களை வேற மாற்றணும்னா மாற்றுறது நல்லது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வீடு வாங்குவீங்க. அதில் குரு சுக்கிரன் காம்பினேஷனுக்கான வீடு வாங்குறது, வீட்டுக்கு தேவையான வஸ்துக்கள், ஆடம்பரமான வஸ்துக்கள், தெய்வ சிலைகள் இதெல்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அதே மாதிரி இந்த சம்மர் சீசன் இப்போ ஆரம்பிக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு சிட்டுக்குருவிகளுக்கு தண்ணி விற்கிறது நல்லது. அது பெரிய பரிகாரமாக மாறும், உங்களுக்கு கெட்ட பேர் வராமல் மாற்றி கொடுக்கும். இன்னொன்று, இந்த வாரத்தில் வந்து எதிர்பார்க்கக்கூடிய பண வரவுகள் நிச்சயமா வந்து சேரும்னு சொல்லலாம். So basically it is good. பெரிய டிஸ்டர்பன்ஸ் ஒன்றும் கிடையாது. ஆண்கள், பெண்கள், வியாபாரிகள் அத்துணை பேருக்குமே நல்லா இருக்கும். விவசாயிகளுக்கு ரொம்ப செழிப்பா இருக்கும். ஸோ சந்தோஷம்னு சொன்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்பராசியில் இந்த கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் முக்கியமா சண்டைகள், சச்சரவுகள், வாக்குவாதங்கள் இல்லாமல் தவிர்த்துக் கொள்வது நல்லது. உடல்நிலைகள் பாதிப்பு, தலைவலி வேதனைகள், வீட்டுல பெரியவங்க கவனமா இருக்கிறது, கால் முட்டி அடிபடாமல் இருக்கிறது எல்லாம் பார்த்துக்கணும். ஏன்னா சனி செவ்வாய் சுக்கிரன்லாம் சேர்ந்துருக்கு. அதாவது ஏதோ ஒரு இது சொல்லுவோம், எங்கோ போன மாதிரியாத்தான் என் மேல வந்து ஏறுதாத்தாங்க. சும்மா யதார்த்தமா போய் பேசினாலும் சண்டை நம்ம இழுக்கிற மாதிரியே தான் இருக்கும். ஆனா நம்ம பேச்சு அப்படி இருக்காது. நம்மளுடைய பேச்சு, நம்மளுடைய எண்ணங்கள் மற்றவங்களுக்கு அப்படி தோணும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கிறது நல்லது. பண வரவை வேண்டி இருக்கக்கூடிய நபர்களுக்கு பண வரவு வரும், அதுல பிரச்சனை இல்லை. ஆனா எல்லாத்துலயுமே திருப்தி இருக்கணும். ரொம்ப ஹெவி டென்ஷன், ரொம்ப ஹை ஃபீவர் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு சா அதுக்கப்புறம் வந்து நீங்க சாப்பிட்றது பெட்டரு. இன்னொன்று, தேவையற்ற பழக்கங்கள், பிரச்சனைக்கான ஆட்களை வந்து கொஞ்சம் தூரமா வச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். ஒன்று. இன்னொன்று, குரு வந்து சுக்கிரன் மேல கிராஸ் ஆனால வண்டி வாகனங்கள் மாற்றங்கள் கண்டிப்பா தெரியறது. ரெண்டாவது, நல்ல பேர் வாங்குவீங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதுக்கு பேர் வாங்குறதா முக்கியம். அது நீங்க கண்டிப்பா நல்ல பேர் வாங்குவீங்க, அதுல டவுட் இல்லை. இன்னொன்று, உடம்புல வந்து இந்த சிறுநீரக கற்கள், சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பாதிப்பு இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சத்த கவனமா இருக்கணும். மற்றபடி பெரிய இஷ்யூஸ்ன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை. மெயினா வந்து நல்ல தெய்வ அனுகிரகம்லாம் நல்லா இருக்கு. அதனால வந்து திங்ஸ் are good, பெருசா பாதிப்பு ஒன்றும் இல்லை, நல்லா இருப்பீங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல வந்து சண்டை போடாமல் இருக்கணும், வாக்குவாதங்கள் செய்யாமல் இருக்கணும். மற்றபடி எல்லாமே நல்லா விளங்கக்கூடிய ஒரு பிராப்தம் தான். ஸோ பேசிக்கலி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான மனசார வணங்குங்க. சந்தோஷம்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் அறுபது. திருச்செந்தூர் முருகப்பெருமான் மட்டும்தான், சரணாகதி மட்டும்தான் உங்களுக்கு ஒரே ஆப்ஷன். மீனத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசி நண்பர்களுக்கு, மீன லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு, அல்லது அது சூரியன் புதன் ராகு மூணுமே லக்னத்துல இருக்கிறது. ரெண்டாவது, இந்த வாரத்துல வந்து நாலு அஞ்சு ஆறு அப்படிங்கக்கூடிய மூன்று ஸ்தானங்கள்ல சந்திரன் கிராஸ் ஆவார். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வாரத்துல நான்கு நாட்கள் பண வரவை ஒட்டி இருக்கிறது, கமர்ஷியலா நல்லா இருக்கிறது, சந்தோஷத்தை ஒட்டி இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த நான்கு நாட்கள்ல கொஞ்சம் கம்மியா இருக்கும். ஆனா ரெண்டு நாள் உங்களுக்கு பயங்கர சந்தோஷம், ஃபேமிலி எல்லாமே நல்லா இருக்கும். சூரியன் புதன் ராகு சேரும் பொழுது இந்த காலகட்டங்கள்ல தலைவலி வேதனைகள், நரம்புகள் பாதிப்பு, ஒரு மாதிரி இந்த கண் பார்வையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொடுக்கலாம். இல்ல எப்பவுமே ஒரு சங்கடத்தை கொடுக்குற மாதிரியே ராகுவுடைய தொல்லைகள் இருக்கலாம். நம்ம எண்ணங்கள் ஒரு மாதிரி விபரீதமா இருக்கிற மாதிரி இருக்கலாம். டீசெண்டா மற்றவங்க அவாய்ட் பண்ற மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, பேச்சுவார்த்தைகள்ல வந்து சூப்பரா பேசுவீங்க. குரு வந்து சுக்கிரன் மேல போறதுனால குடும்பத்துல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்துல நிறைய குழந்தை பிராப்தமாகட்டும், பல விஷயங்கள் வந்து ரொம்ப ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லலாம். ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அந்த விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சனி சேர்றது ஒரு ஏற்றத்தை கொடுக்கறது. அது என்னன்னா, உங்களுக்கு ஒரு செவ்வாய் சுக்கிரன் சனி சேரும் பொழுது கால் பாதம் இந்த மாதிரி இடங்கள்ல அடிபடாமல் இருக்கணும், சூட்டு காயங்கள் இல்லாமல் இருக்கணும். நைட்டு வந்து தயவுசெய்து குளிச்சுட்டு படுங்க. ஏன்னா உடம்பு வந்து சில்னஸ் வேணும்னு சொல்லுவோம் தூங்கும் பொழுது. இது வந்து எக்ஸ்ட்ரீம் ஹீட்டை கொடுக்கறது. ஸோ அதனால உடம்பு நிறைய இஷ்யூஸ் கொடுக்குற மாதிரி ஸ்ட்ரெஸ்ல இருக்கிற மாதிரியே இருக்கும். தூக்கமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், வேற ஒன்றும் ட்ரபிள் கிடையாது. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ இந்த வாரம் வந்து முடிஞ்சால் வந்து பெருமாளுக்கு பாத பூஜை செய்வது, பெருமாள் பாதத்துக்கு துளசி மாலை போடுறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஒரு தைரியத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஸோ சந்தோஷம்னா அது கொஞ்சம் குறைவு தான், அதாவது ஐம்பத்தஞ்சு பர்சன்ட். பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது அறுபத்தஞ்சு சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு, அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ஸோ இந்த வாரம் வந்து சில கிரக காம்பினேஷன்கள் நன்னா இருந்தாலும் அது எல்லாருக்கும் அது சூப்பராக இருக்காதுங்கிறது தான் உண்மை. ஸோ எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கணும், சந்தோஷம் அமைதித்தன்மை அதிகமாக இருக்கணும்னு வேண்டிக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து, குணவந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.